ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு கிலோ புல்லட் அரிசி வச்சு
ஒரு கிலோ பீப் வாங்கியிருக்கோம். அதையும் சேர்த்து சூப்பரான ஒரு பிரியாணி பண்ண போகிறோம்.
பிரியாணியில் சேர்க்குற எல்லா மசாலாவும் நல்லா அரைச்சி ஜூஸியாக இன்னைக்கு புது விதமாக ஒரு பிரியாணி செய்ய போகிறோம்.
எல்லாமே அரைச்சி தான் செய்ய போகிறோம். நானும் தேவயானி சேர்ந்து செய்ய போகிறோம். பீப் வந்து பிடிக்கிறவங்க வீடியோ பார்த்து ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பீப் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணுங்கள். அடுத்து சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். வாங்க விறகடுப்பில் செய்ய போகலாம். இப்போ வந்து நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கறியை வந்து சுத்தமாக அலசி நான் தனியாக வேக போட போகிறேன் கறியை. இதை ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கட்டும்.
அடுத்து இந்த புல்லட் அரிசி வந்து நல்லா அலசி இதை ஒரு பக்கமாக ஊற வச்சிடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு கிலோவுக்கு வந்து இரநூறு கிராம் ஆயில் ஊற்றிப்போம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் சூப்பராக உங்கள் வீட்லேயும் பிரியாணி செய்யலாம்.
நாங்கள் வந்து ஒரு கிலோ மெத்தடில் பிரியாணி செய்கிறோம் இன்றைக்கி. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எதையுமே எடுத்து வெளியே போட வேண்டாம், ஏன்னா எல்லாமே அரைச்சி தான் செய்கிறோம். அப்படியே வாயில் எதுவுமே டிஸ்டர்ப் இருக்காது, சூப்பராக சாப்பிட்லாம்.
முந்நூறு கிராம் வெங்காயம் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, அரைச்ச வெங்காயம். இப்போது இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துப்போம். ஐம்பது கிராம் பூண்டு, நூறு கிராம் இஞ்சி,
பூண்டு நல்லா வதங்கிடுச்சு, இஞ்சி பூண்டு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வந்து நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அரைச்சி வச்ச மல்லி புதினா சேர்த்துக்கலாம்.
அரைக்கட்டு புதினா, கால் கட்டு மல்லி.
இந்த சமயத்தில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துப்போம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துப்போம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மல்லி புதினா வந்து பச்சை வடை போயிருக்கும்.
இப்போ வந்து
நம்ம வறுத்து அரைச்சோம் இல்லையா பிரியாணி மசாலா, நம்ம அதை சேர்த்துக்கலாம்.
அதாவது மிளகு, சீரகம், சோம்பு, தனியா, ஏலக்காய், மராட்டி முக்கு, பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து தான் அரைச்சது, வறுத்து அரைச்சது.
பட்டை.
அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் சேர்த்துக்கலாம், நூறு கிராம் தயிர். இப்போ தனியாக வேக வச்ச கறியை சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா புல்லட் அரிசி தான் நம்ம வந்து இன்றைக்கி பிரியாணி செய்கிறோம். அந்த புல்லட் அரிசிக்கு வந்து ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி, அந்த அளவு பார்த்து நம்ம தண்ணி ஊற்றிட்டா சூப்பராக வரும் பிரியாணி. கறி வேக வச்சு தண்ணியாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். அப்படியே எலுமிச்சம்பழம் ஒரு அரை எலுமிச்சம்பழம், பெரிய எலுமிச்சம்பழம் பார்த்து புழிஞ்சு ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கிட்டோம்.
இப்போ வந்து புல்லட் அரிசி சேர்த்துக்குவோம்.
அவ்வளோதாங்க, டம் ஆயிடுச்சு.
பிரியாணி ரெடி ஆகிட்டே இருக்கு. உங்களுக்கே தெரியும், பிரியாணி சாப்பிட்றவங்க வந்து முட்டையெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. எங்க போனாலும் முட்டை கண்டிப்பா தருவாங்க. ஆனா அது பச்சையா சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். முட்டை இல்லைன்னா முட்டை சாப்பிட்டாதான் பிரியாணிக்கு ஒரு கெத்து இருக்கும். இந்த முட்டையை வந்து இந்த சைடு ஃபுல்லா கீறிக்கோங்க. அதுக்கப்புறம் டம்ல போட்டுருங்க. மேலேயே முட்டை வச்சிட்டீங்கன்னா அந்த உப்பு காரம்லாம் மேலே ஏறிடும். அப்போதான் செம்ம டேஸ்டா இருக்கும். முட்டை சாப்பிடாதவங்க கூட முட்டையை சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
ஏன்னா வெளியிலலாம் கடையில வந்து பிரியாணி சொல்லி சாப்பிட்டாங்கன்னா பச்சையா இருக்கும். சாப்பிடும் போதே வந்து முட்டை பச்சையா சாப்பிட்ற மாதிரியே இருக்கும்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கரு சாப்பிட மாட்டாங்க, தூக்கி வச்சுருவாங்க.
இந்த மாதிரி சமயத்தை வந்து முட்டையை சேர்த்துக்கோங்க.
இது மாதிரி நம்ம வச்சுக்கோம்னா இதில் உள்ள காரம் உப்பு எல்லாமே சூப்பராக ஏறிடும். உங்களுக்கு தெரியும், நம்ம சேனலில் நிறைய இது மாதிரி தான் வீடியோ போடுவோம். முட்டை வந்து அப்படியே சூப்பராக இருக்கும்.
நம்ம சேனல்ல பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும், குழம்புலையும் இந்த மாதிரி பிரியாணி சாப்பாடு எல்லாத்துக்கும் வந்து முன்னாடியே சேர்த்துருவோம்.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தம் ஏற்றிக்கலாம்.
இருபது நிமிஷம் கழிச்சு பிரியாணி பார்ப்போம்.
ஓகே பாருங்க, சூப்பராக வந்துருக்கு பாருங்கள் பிரியாணி.
அட்டகாசமா இருக்கு வாசனையே.
சுத்தமாக அடி பிடிக்கல பாருங்கள், சுத்தமாக அடி பிடிக்கல.
பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு. கண்டிப்பா நீங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. இப்ப வாங்க எப்படி சாப்பிட்டு எப்படி ருசியா இருக்குன்னு சொல்றேன். நீங்களும் பிரியாணி செய்யும் போது பாஸ்மதி அரிசி விட்டு புதுசா புல்லட் ரைஸை செஞ்சு பாருங்க. அட்டகாசமா இருக்கு. கிலோ வந்து எண்பது ரூபா தான்.
இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது புல்லட் ரைஸு, வாசனையாக இருக்குது.
வித்தியாசமா இருக்கு.